சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மதுரை மாவட்டம் தமிழ்ப்புதல்வன் திட்டம் உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் உயரிய நோக்கத்துடன் 2022ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் பெண்களின் உயர்கல்வியில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 118 கல்லூரிகளில் 5699 பயனாளிகள் தற்போது வரை பயனடைந்து வருகின்றனர். அதேபோல் அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவரின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும், அவர்களது உயர்கல்வி தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்வதற்கும் தமிழ் புதல்வன் என்னும் திட்டம் தமிழக முதல்வரால் 9/8/2024 இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயில வரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை அளிக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இத்தொகையானது நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். மதுரை மாவட்டத்தில் 13 பொறியியல் கல்லூரிகள், 33 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், 2 மருத்துவக் கல்லூரிகள், 7 தொழிற்பயிற்சி நிலையங்கள், 12 பாலிடெக்னிக் கல்லூரிகள், 1 சட்டக்கல்லூரி, 1 பல்கலைக்கழகம், 27 பார்மசி மற்றும் 1 வேளாண்மை கல்லூரி உட்பட 97 கல்லூரிகளில் முதற்கட்டமாக 9779 மாணவர்கள் பயன்பெற உள்ளனர். மேலும் வரும் காலங்களில் கூடுதலாக மாணவர்கள் பயன்பெற உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.